என்னடா இப்படி எல்லாம் பேசுறானே நாஸ்திகன் நினைச்சிடாத. என்ன போல ஆஸ்திகம் உலகத்திலே கிடையாது.
இன்னைக்கு கிறிஸ்தவத்துல பாத்தீங்கன்னா நீங்க பெரிய ஒரு பாஸ்டரா, பெரிய பெரிய ஒரு பாஸ்டர்னா எப்படி சொல்றது, எல்லாருக்கும் பிரபலமான ஒரு ஊழியக்காரரா மாறணும், உங்களை உலகம் மக்கள் எல்லாரும் திரும்பி பார்க்கணும் அப்படின்ற மாதிரினா நீங்க பைபிள் என்ன பண்ண வேண்டாம், பைபிள்லாம் எடுத்து படிக்க வேண்டாம். உங்க வாழ்க்கை முறை, நன்னடத்தை அதெல்லாம் தேவை கிடையாது. என்ன தெரியுமா, ஒரே ஒரு வார்த்தை, அதாவது நான் இயேசு கிறிஸ்துவ முகமுகமா பார்த்தேன், இயேசு கிறிஸ்துவ முகமுகமா என் கூட பேசினாரு. பார்த்தேன்றதோட இயேசு கிறிஸ்து முகமுகமா என்ன பண்ணாப்ல, என்கிட்ட பேசினாப்ல. இந்த ஒரு வார்த்தையை நீங்க சொன்னீங்கன்னு வச்சீங்களேன், ஜென்ரலா மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா விழுந்துருவாங்க, உங்களை உச்சாணி கொம்புக்கு என்ன பண்ணிடுவாங்க, தூக்கி கொண்டு போயிடுவாங்க. என்ன காரணம்? நம்ம கிட்ட இயேசு கிறிஸ்து பேசல, ஆனா இந்த ஐயா கிட்ட பேசியிருக்காரு, இவர் பயங்கரமான ஆளு அப்படின்ற மாதிரி. அப்போ நானும் அந்த மாதிரி ஆகணும் இல்லையா? அதுக்காக ஒரு சின்ன உருட்டு என்ன பண்றேன், உருட்டுறேன். அதாவது என் வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்கிட்ட மட்டும் இல்ல, என் தம்பி ரெண்டு பேர்கிட்டயும் ஒரே நேரத்துல பேசினாப்ல. என்னையா உன்கிட்ட பேசுறது ஓகே, உன் தம்பிக்கிட்டையும் சேர்த்து ஒரே நேரத்துல பேசினாரா? ஆமா, அந்த உண்மை சாட்சியை தான் நான் என்ன பண்ண போறேன், உங்ககிட்ட சொல்ல போறேன். அது நீங்க உருட்டா எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல அது உங்க விருப்பம்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
அதாவதுங்க எப்போ தெரியுங்களா, கரெக்டா ஒரு 16 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ என் பையன் பிறந்து ஒரு வயசு கூட ஆகலை. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இப்போ தான் ஃபீல்டு ஒர்க்கு, அதுக்கப்புறமா தான் நான் ஃபீல்டு ஒர்க்கில் என்ன பண்ணேன், ஒரு 2-3 வருஷம் அதுக்கப்புறம் கழிச்சு தான் வெளியே ரவுண்ட்ஸ் அடிக்கிற வேலையில ஜாயின் பண்ணேன். அதுக்கு முன்னாடி நான் பிடெக் முடிச்சுட்டு, அண்ணா யூனிவர்சிட்டி பிடெக் நான் முடிச்சுட்டு எங்கே போய் ஜாயின் பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய கார்மெண்ட்ஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் டெக்ஸ்டைல் டெக்னாலஜி. அப்படி சென்னையில் கிண்டியில் ஒரு கார்மெண்ட்ஸில் ஒர்க் பண்ணேன், பட்டேல்னு ஒரு இது, அப்புறம் லீலா ஸ்காட்டிஸ் லேஸ்ன்னு ஈக்கார்த்தாங்கல்ல ஒன்று, அப்புறம் குப்தான்ட்டு மணப்பாக்கத்தில். இந்த மாதிரி ஒவ்வொரு கார்மெண்ட்ஸாக நான் படித்து முடிச்சுட்டு வேலை பார்த்துக்கிட்டு வரும்போது கார்மெண்ட்ஸாக மாறிடுவேன். 2 வருஷத்துக்கு ஒருக்கா எக்ஸ்பீரியன்ஸ் ஆன உடனே என்ன பண்ணிடுவேன், அடுத்த கம்பெனிக்கு போனால் கூட 2000 சம்பளம் தருவாங்க இல்லையா, ஸ்டாஃப் கேட்டகரியில் இருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 16 வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில் இந்தியன் ஹாஸ்பிட்டல்னு இருக்கு, அரும்பாக்கம் ஸ்கைவாக்கு கொஞ்சம் தாண்டி வந்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கும் அரும்பாக்கத்தில். அந்த இந்தியன் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஒரு கம்பெனி, ஒரு ஆந்திராக்காரர் என்ன பண்ணியிருந்தாரு, வச்சிருந்தாரு. அந்த கம்பெனியில் நான் ஸ்டாஃப் கேட்டகரியில் கார்மெண்ட்ஸில் ஒர்க் பண்ணேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வருஷா வருஷம் வந்து ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எங்க வச்சு ஒரு ஒரு விழா மாதிரி கொண்டாடுவாங்க. வருஷம் வருஷம் கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்துவாங்க. அப்புறம் நல்ல ஒர்க்கர்ஸுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, கப்பு கொடுப்பாங்க, ப்ரைஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் எங்க வச்சு நடத்துவாங்கன்னு கேட்டீங்கன்னா, சென்னையில, சென்னை அவுட்ரு வேப்பம்பட்டு அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த வேப்பம்பட்டுல ஒரு கல்யாண மண்டபம். அதுவும் இந்த நான் ஒர்க் பண்ண ஸ்கேட் இந்தியா அந்த கம்பெனி பேரு. அந்த ஸ்கேட் இந்தியா ஆந்திராக்காரரோட கல்யாண மண்டபம் தான் அதுவும். அந்த கல்யாண மண்டபத்துல வச்சு நடத்துறதுக்காக எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, அங்க வர சொல்லிட்டாங்க. கம்பெனில இருந்து பஸ்ல போறவங்க, கம்பெனி வண்டியிலேயே நிறைய பேர் போயிட்டாங்க. நான் எல்லாரும் ஃபேமிலியா என்ன பண்ணாங்க, ஃபேமிலி கெட் டுகெதர் அது. அந்த மாதிரி போகும்போது நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா, நான், என் ஒய்ஃபு, என்னோட சித்தி பையன். சித்தி பையன் வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் தாளையத்து இருக்கு இல்லையா, திருநெல்வேலிக்கு முன்னாடி தாளையத்து பக்கத்துல தென்கலம் அப்படின்ட்டு ஒரு ஊரு, கிராமம். அங்க இருந்து அவன் சென்னையில எம்ஐடி, சென்னையில எம்ஐடியில குரோம்பேட்டை எம்ஐடி இருக்கு இல்லையா, மெரிட் ஸ்டூடெண்ட் அவன். அங்க வந்து அவன் ஆட்டோமொபைல் குரூப் எடுத்து என்ன பண்ணிட்டு இருந்தான், படிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நாங்க 4 பேர் என்ன பண்றோம், நானு, என் ஒய்ஃபு, என் பையன், அவன் பையன் கை குழந்தை, என் சித்தி பையன், அவன் பேர் ஷாமு. 4 பேரும் என்ன பண்றோம், நாங்க வந்து இந்த ட்ரெயின்ல சென்னை சென்ட்ரல்ல இருந்து ட்ரெயின் ஏறி வேப்பம்பட்டுக்கு நாங்க என்ன பண்றோம், போறோம். போகும்போது பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக் ட்ரெயின், சென்னை சென்ட்ரல்ல இருந்து அரக்கோணம் ட்ரெயின்ல என்ன பண்றோம், வேப்பம்பட்டுக்கு போறதுக்கு போறோம். அப்புறம் என் ஒய்ஃபு கை குழந்தை என் பையனை வச்சுக்கிட்டு உள்ள உட்காந்துருக்கா. நானும் என் சித்தி பையனும் என்ன பண்ணோம், ட்ரெயின்ல எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, படிக்கட்டுல வந்து உட்காந்துட்டு போறது நிறைய பேருக்கு பிடிக்கும். அந்த மாதிரி நாங்க என்ன பண்றோம், படிக்கட்டுல உட்காந்துக்கிட்டு போறோம். நீங்க அம்பத்தூர், ஆமா, இதுவெல்லாம் இந்த பேசன் பிரிட்ஜ் எல்லாம் தாண்டிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஸ்டேஷன் வந்து ரொம்ப தள்ளி தள்ளி தான் வரும். அந்த மாதிரி அந்த ட்ரெயின் அரக்கோணம் பேசஞ்சர் ட்ரெயின்ல போனவங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு தான் ஸ்டேஷன் வரும். அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கோம். நானும் அவனும் படிக்கட்டுல என்ன பண்றோம், 2 பேரும் காலை தொங்க போட்டு போய்கிட்டு இருக்கோம். போகும்போது பாத்தீங்கன்னா திடீர்னு ஏதோ ஒரு எண்ணம், 2 பேரும் ஒரே நேரத்துல என்ன பண்றோம், அந்த காலை தூக்கி உள்ள வைக்கும். உள்ள நாங்க வைக்கையும் கரெக்டா பாத்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் அப்படி சர்ருன்னு உரசிக்கிட்டு என்ன ஆகுது, பிளாட்ஃபாரத்தை உரசிக்கிட்டு ட்ரெயின் போகுது. அந்த ஸ்டேஷன்ல ட்ரெயின் நிக்கல. ஆனா அந்த ஸ்டேஷன்ல என்ன இருக்கு, பிளாட்ஃபாரம் கரெக்டா நாங்க காலை தூக்கி மேல வைக்கியும் அந்த பிளாட்ஃபாரத்தை கிராஸ் பண்ணி போகுது.
நல்லா பாருங்க, அந்த நேரத்துல நாங்க காலை தொங்க போட்டுக்கிட்டு இருந்தோம்னா, இப்போ நான் 2 கால் இல்லாத, அவனுக்கும் 2 கால் இருக்காது. அவன் இப்ப படிச்சு முடிச்சுட்டு என்ன பண்றான், அவன் மெரிட் ஸ்டூடெண்ட், அண்ணா யூனிவர்சிட்டி சாரி MITல முடிச்சுட்டு இப்போ அசோக் லேலண்ட்ல வேலை பார்க்கான். நான் அவன்கிட்ட கேட்கேன், டேய் நீ எப்படி காலை தூக்கி மேலே வச்ச, உனக்கு பிளாட்ஃபார்ம் வருதுன்னு தெரியுதா அப்படின்னு கேட்குறேன். வந்து இல்லையே எனக்கு அது தெரியலண்ணே, எனக்கு யாரோ என்ன பண்றாங்க என்கிட்ட பேசுறாங்க, நீ காலை தூக்கி உள்ள வை அப்படின்ன மாதிரி இருந்துச்சு, நீங்க தான் சொன்னீங்கன்னு நினைச்சுக்கிட்டு நான் காலை தூக்கி என்ன பண்ணிட்டேன் உள்ள வச்சுட்டேன் அப்படிங்க. நீங்க எப்படி அவன் என்கிட்ட கேட்கறான், உங்களுக்கு எப்படி வந்து காலை தூக்கி கரெக்டா பிளாட்ஃபார்ம் வரையும் வைக்கணும்னு தோணுச்சு? எனக்கு என்கிட்டயும் யாரோ பேசுனாங்க, நீ காலை தூக்கி உள்ள வை சார்லஸ் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு, நான் உள்ள தூக்கி வச்சேன், நீ தான் சொன்ன அப்படின்னு நான் நினைச்சேன் அப்படின்ட்டு நான் அவன்கிட்ட சொல்றேன். அப்ப எங்க 2 பேர்கிட்ட அந்த ஒரே டைம்ல பேசுனது யாரு? அதாவது இது ஒரு யதார்த்தமான செயல் அப்படின்னு வச்சீங்களேன். ஒண்ணு நான் மட்டும் காலை தூக்கி உள்ள வச்சிருக்கணும், இன்னைக்கு சாமு கால் இல்லாத பயலா கிடப்பான். இல்ல அவன் மட்டும் உள்ள தூக்கி வச்சிருக்கணும், நான் 2 கால் இல்லாதவனா இன்னைக்கு இருப்பேன். அப்ப 2 பேரும் ஒரே நேரத்துல உள்ள தூக்கி வைக்கிறோம்னா இது யாரோட சித்தம்? யார் எங்க கூட அப்ப பேசினா? யார் யா பேசுனா? ட்ரெயினுக்குள்ள வெள்ளரிக்காய் விற்க வந்தவர், கடலை கடலை வேர்க்கடலை, அவர் பேசினாரா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நல்லா கேட்டுங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்க 2 பேர்கிட்டயும் ஒரே நேரத்துல நீ காலை தூக்கி உள்ள வை, இப்படிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம கிட்ட பேசுவாங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க ஒவ்வொருத்தர் கூடயும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு ஆபத்தான காலத்துல அனுகூலமான துணையானவர். அவங்க எப்படி பேசுவாங்கன்னா இப்படிதான் பேசுவாங்க. மத்தபடி முகமுகமா வந்து நின்னு தரிசனம் கொடுத்து பல பேர் சொல்லுவாங்க, அப்படி வெள்ளங்கி போட்டு வந்தாரு, புகை மண்டலமா இருந்துச்சு, அப்படியே என்கிட்ட வந்து பேசினாரு. அப்படி சொல்றவன்லாம் என்ன தெரியுமா சொல்லுவான், உன் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு ஊழியத்துக்கு வா, உன்னை நான் மனுஷனை பிடிக்கிறவனாக்குவேன். எலியாவின் சால்வையை எலிசாவாகிய என் மேல போட்டாரு ஆண்டவரு. துட்டு சம்பாதிக்கிற கூட்டம் தான் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு அலையும். அந்த மாதிரி சொன்னாதான் மக்கள் நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்கன்ட்டு இயேசு கிறிஸ்து முகமுகமா வந்து என்ன பண்ணாரு, என்கிட்ட பேசினாரு. என்ன வேலைக்கு போறதுன்னு தெரியாம இருந்தேன், அபிஷேக ஆவியை கொதிக்க கொதிக்க ஊத்தி விட்டாரு. நேர்ல வந்து பேசி வாடா தம்பி என் ஊழியத்துக்குன்னு கூப்பிட்டாரு. வேலை செய்ய கள்ளத்தனம் படுறவன், சோம்பேறி பயிலுவ, வேலை செஞ்சா உடம்புல என்ன வலிக்கும், அதுக்காக பைபிளை தூக்கிட்டு ஊழியம்னு போறான் பாருங்க. அவனை மாதிரி உள்ளவன் தான் இந்த மாதிரி பீலா விடுவான். ஆனா உண்மையிலேயே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க கூடயும் என் கூடயும் இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இதே மாதிரி பல சாட்சிகள் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கே தெரியாது, யாரோ உங்க வீட்டுல என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒண்ணு சொல்லி நீ அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணு, அந்த சுவிட்சை நீங்க ஆஃப் எதுக்கு ஆஃப் பண்ணீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. பக்கத்து வீட்டுல பார்த்தா அக்கா கரண்ட் அதிகமா வந்து டிவி ஓடிக்கிட்டு இருந்துச்சு, டிவி அந்த ஆளு போயிடுச்சு பாத்துங்க.
உங்க டிவி அன்னைக்கு காப்பாற்றப்படும். இதே மாதிரி பல நிகழ்வுகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாங்க, சம்பவங்கள் மூலமா, இல்ல எண்ணூறு மனிதர் மூலமா, இல்ல உங்களோட உள் உணர்வு உள்ளார்ந்த ஒரு அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க கூட பேசுறது. இப்ப நான் ட்ரெயின் தண்டவாளத்துக்கு தாண்டி என்ன பண்றேன், நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். இப்ப இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, ஒருவேளை நான் அந்த தண்டவாளத்துல போய் செல்ஃபி எடுக்கிறேன், அங்க போய் நான் வீடியோ போட்டா கொஞ்சம் வியூஸ் நிறைய போகும், லைக்ஸ் நிறைய வரும் அப்படின்னு நான் போய் தண்டவாளத்துல போய் நின்று வீடியோ பேசுறேன்னா, நீங்க கமெண்ட்ல போடுறீங்க பாருங்க, சார்லஸ் தம்பி இந்த தப்பை நீ திரும்ப பண்ணாத, உனக்கு லைக்ஸுக்காக வியூஸுக்காக சப்ஸ்கிரைபருக்காக நீ தண்டவாளத்துல போய் நின்று என்ன பண்ணாத, பேசாத. உங்க கமெண்ட் மூலமா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் கூட பேசுவாங்க. இப்படிதான் பேசுவாங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. புரியுதுங்களா? அதனால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருப்பது உண்மை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம கூட பேசுறது உண்மை. ஒவ்வொரு சம்பவங்கள் நிகழ்வுகள் மூலமா நம்ம கூட நம்ம உள்ளார்ந்த உணர்வு மூலமா பேசி, அதான் ஆவியானவர். அந்த ஆவியானவரால தான் நீங்களும் நானும் இன்னைக்கு வர என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த வீடியோவுக்கு லைக் போடுறதா, டிஸ்லைக் போடுறதா, இவனை திட்டுறதா, இவனை கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்புன்னு சொல்றதா, இவன் கிறிஸ்தவத்தை அழிக்க வந்தவன் சொல்றதா, என்னடா இது, சை இயேசு கிறிஸ்து தான் மெய்யான தெய்வங்க ஒரு வீடியோல, அடுத்த வீடியோல பார்த்தா ஊழியக்காரனை போட்டு இப்ப யூடியூப்ல பிரபலமா இருக்கிற பணக்கார ஊழியக்கார கிளி கிளின்னு கிளிக்கான், திருச்சபைகள்ல என்ன பண்றான், உருட்டு பிரசங்கத்தெல்லாம் நம்ம ஏதாவது ஒண்ணு பேசினா அதை வந்து காரி துப்புறானே கழுதை என்னடான்னு குழம்பிக்கிட்டு இருக்கீங்க பாருங்க. இதுவும் ஆவியானவர் உங்க கூட பேசுறது. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க அண்ணன், அக்கா, தம்பி, தங்கச்சி, உங்களுக்கும் இதே மாதிரி பலவிதமான சாட்சிகள் இருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆவியானவர், பிதா, குமாரன், பரிசுத்தாவி, இதே மாதிரி உங்களோட உள்ளுணர்வு மூலமா பல காரியங்கள் உங்களோட பேசியிருப்பாங்க. அதை என்ன பண்ணுங்க, கொஞ்சம் சோம்பேறித்தனப்படாம கீழே என்ன பண்ணுங்க, கமெண்ட்ல போய் கட்டுரை வரைங்க, போயம் எழுதுங்க. கொஞ்சம் லென்த்தா இருந்தாலும் பரவாயில்ல. நான் என்ன பண்றேன், அடுத்த வீடியோவில் அதை வந்து படிக்கேன். இந்த மாதிரி இந்த அண்ணனுக்கு, இந்த அக்காவுக்கு, இந்த தம்பிக்கு, இந்த தங்கச்சிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட வாழ்க்கையில அவங்களோட ஆபத்துல இருந்து அவங்க உள்ளுணர்வு மூலமா பேசி ஆவியானவர் பேசி காப்பாத்திருக்காங்க அப்படின்னுட்டு பல பேருக்கு உங்களோட சாட்சியை நான் வாயா இருந்து என்ன பண்றேன், சொல்றேன். அதே மாதிரி இன்னைக்கு வந்து வீடியோவை பார்க்கறதோட கமெண்ட்டை படிக்கிறவங்க தான் அதிகம். பல பேர் அடுத்தவங்க என்ன கமெண்ட் போட்டிருக்காங்க, என்ன யார் என்ன திட்டுறாங்க அப்படின்னு தான் நிறைய பேர் போய் பார்ப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களும் உங்களோட சாட்சியை நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட நற்சாட்சியை என்ன பண்ணட்டும், தெரிஞ்சுக்கிட்டோம். தயவு செய்து உங்களோட வாழ்க்கை நீங்க காப்பாற்றப்பட்ட விஷயத்த கமெண்ட்ல போடுங்க. நன்றி.